Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரே நாள் தான் உள்ளது. மிக பெரிய ஆச்சரியம் உனக்காக காத்திருக்கிறது. மகிழ்ச்சி அடைவாய். உன் அன்பு கரங்களால் நீ எடுக்கப் போகும் ஆரத்திக்காக என் உடலானது காத்திருக்காது. அளவுக்கு அதிகமாக என் மீது வைத்திருக்கும் உன் பக்தியானது என் மனதை அனுதினமும் மகிழ்வித்து வருகிறது. என் மனம் உன்னால் மகிழ்விக்கிறது, என்னால் உன் மனம் மகிழப் போகிறது. அப்பா, உன் பக்தியால் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். என் குழந்தை நீ, உன் துன்பங்களை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். பதிலுக்கு உனக்கு இன்பங்களை அள்ளித்தர ஓடோடி வந்திருக்கின்றேன். கலங்காத உள்ளம் படைத்தவன்தான் இறுதியில் வெற்றிக்கு தகுதியுடையவன். குழப்பம் என்பது தோல்விக்கு தான் முதல் படி. குழம்பிய மனம் தேக்கிவை, எப்பொழுது பெறுவது தூய்மையாக வைத்துக்கொள், தெளிவை பெற்றுவிடும். பிறருக்கு நன்மைகளை செய், மனதில் அன்பு வேண்டும். பிறருக்கு நன்மைகளை செய், மனதில் அன்பு வேண்டும். பிறருக்கு சுயநலம் இல்லாத அன்பு தேவை. பிறரை நேசிக்க தெரிய வேண்டும், பிறரை மன்னிக்கவும் தெரிய வேண்டும். பிறர் செய்த தீமைகளை அன்றே மறக்க வேண்டும். பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, கோபம், விலகல் என்ற பான் புண்பட்ட மனதினால் தான் நல்ல எண்ணங்களை தோற்றுவிக்க முடியும். நல்ல எண்ணமே நல்லது செய்ய நம்மை தூண்டும். கெட்ட எண்ணம் புகுந்தால் தீமை செய்யத்தான் தூண்டும். அன்புதான் வாழ்க்கை, அன்புதான் கருணை. கருணையே அருளுக்கு அடிப்படை. அன்பின் வழியானது உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். எதை நீ இழந்தாலும் உனக்கு இன்னும் எதிர்காலம் இருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதே. கவலையுடன் தூங்கச் செல்வது முதுகில் சுமையை கட்டிக்கொண்டு தூங்கச் செல்வதை போன்றது. உனது கவலைகளை எல்லாம் இறக்கி வைத்துவிடு. அதை சுமையாக நான் ஒரு நாளும் நினைத்ததே இல்லை. நான் ஒருவன் இருக்கிறேன். எதையும் யோசித்து திட்டமிட்டு செய். செய்யும் பொழுது சமயத்தில் தவறுகள் நிகழலாம், அதனால் பரவாயில்லை. தவறுகள் சகஜம். யானைக்கும் அடி சறுக்கும் செய்யும் தவறுகள் வேறு, குற்றங்கள் வேறு, இரண்டும் ஒன்று அல்ல. அறியாமல் செய்வது தவறு, அது அனுபவம் அறிந்தே செய்வதுதான் குற்றம். ஒரு முறை செய்யப்படும் தவறு மறுமுறை சரியாய் செய்திட கிடைக்கும் அனுபவம். அதற்கென மன சஞ்சலம் வேண்டாம். எல்லாம் மறந்துவிடு, அதற்காக கவலைப்படாதே. கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியை வைத்துவிடு. உனக்கான வாழ்நாட்கள், நிம்மதியான வாழ்நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாக போகிறது. நீ நல்லவனாக இருக்கிறாய்.
நல்ல ஒழுக்கம் பெற்றிருக்கிறாய். தீய ஒழுக்கம் என்பது உன்னிடம் இல்லை. அதை என் மனம் அறிந்திருக்கிறது. பல நன்மைகளை உனக்காக அள்ளித்தர நான் உன் முன் பல ரூபங்களில் வந்து திரிந்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் மனதின் நேர்மை உன் அப்பாவிற்கு மிகவும் பிடித்துள்ளது. அதனால்தான் என்னை வணங்கவும் பக்தியாய் இந்த பிறவியில் பெற்றிருக்கிறாய். நீ சுகமாக வாழப்போகிறாய். உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகும் நேரம் இது. மிக பெரிய ஆச்சரியத்தில் மனம் குளிரப் போகிறாய். உன்னுடைய அனைத்து சந்தோஷங்களும் கைமேல் பெற இருக்கிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.